ஒரு 4 நாளைக்கு முன்னாடி டெல்லியில 1.5 மணி நேரம் ஆத்துனாங்க நம்ம அம்மா நிர்மலா. நாங்கெல்லாம் அப்படி ஆக்குனாங்க. இன்னைக்கு என்னடா கப்சிப் காராவடன்னு இப்படி இருக்காங்க. ஆக மொத்தம் அண்ணன் பாட அம்மா ஆட ஒரே கூத்தா இருந்திருக்கு தூத்துக்குடியில ஒரு 2 நாளா. இந்த கேஜிஎஃப் படத்தெல்லாம் எடுத்தவர் கையில கிடைச்சா சீமான் மேல இருக்கிற மொத்த கோபத்தையும் நான் அவர் மேல காட்டுவேன். ஏன் அதான் சோத்து கூட இல்லாம இருந்துக்கிறோம். நீ வந்து உட்காந்துட்டு ரீல்ஸ் எடுக்கிற பாரு, 15 கேமராவை பின்னாடியே கூட்டிட்டு போற பாரு, 25 மொபைல்ல போட்டோ எடுக்கிற பாரு, போற இடத்தெல்லாம் பேட்டி ஒண்ணு எடுக்கிற பாரு மக்களை. வணக்கம் தோழர்களே. ஒரு பேரழிவை பேரிடரை தென் மாவட்டம் சந்திச்சிருக்கு. புரட்டி போடுகிற ஒரு சூழலை வாழ்க்கையில அவங்க எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்னதா நம்ம செய்யக்கூடிய உதவி ஒரு பேருதவியாக அந்த மக்களுக்கு இப்போது இருக்கும். அதனாலதான் நாமளும் செஞ்சுட்டு நம்ம நண்பர்கள்ட்டையும் பணத்தை வாங்கி நமக்கு தெரிஞ்சவங்கட்டையும் பொருளை வாங்கி நம்ம நண்பர்கள் மூலமா செஞ்சுட்டு இருக்கோம். இதுல நிறைய அரசியல் கட்சிகள் செய்யறாங்க, நிறைய தொண்டு நிறுவனங்கள் செய்யறாங்க, இயக்கங்கள் செய்யறாங்க, தனி மனிதர்கள் செய்யறாங்க, அரசியல் கட்சிகள் ஆளும் கட்சிகள் செய்கின்றன. இப்படி எல்லாமே போயிட்டு இருக்குங்க. ஆனா இந்த சூழ்நிலையில கூட நின்னு ஓவரா சீன் போட்டு உருட்டி விட்டு விளையாடுறது யாருடானா நம்ம அண்ணன் சீமான். தூத்துக்குடியில மக்கள் முற்றுகையிட்டு அவர் தெரிச்சு ஓடி இருந்திருக்கிறார். தூத்துக்குடியில மக்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க, தெரிச்சு ஓடி இருந்திருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா சீனெல்லாம் பெரிய சீனா இருக்கும். அதே நேரத்துல இன்னொரு கூத்து என்னன்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி டெல்லியில 1.5 மணி நேரம் ஆத்துனாங்க நம்ம அம்மா நிர்மலா. நாங்கெல்லாம் அப்படி ஆக்குனாங்க. இன்னைக்கு என்னடா கப்சிப் காராவடன்னு இப்படி இருக்காங்க, அடக்கி வாசிக்கிறாங்க, பெருசா சத்தமே இல்லாம இருக்கிறாங்க. மேலிடத்துல சொல்லி அனுப்பிட்டாங்களாம், ஓவரா பேசி உடம்ப கெடுத்துக்கிறாத, அந்த ஏரியாக்குள்ள நம்ம போகவே முடியாது, மொத்தமா வச்சு செஞ்சு முடிச்சிருவானுங்க தமிழாளுக, கவனமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க போல இருக்கு. சத்தமே வரலங்க. 4 நாளைக்கு முன்னாடியே அப்படின்றவங்க சொல்லுங்க எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷங்க. இதுக்கு இடையில காவிகள் பண்ற அறகுறை கூத்தெல்லாம் நடந்திருக்கு, அது வேற. ஆக மொத்தம் அண்ணன் பாட அம்மா ஆட ஒரே கூத்தா இருந்திருக்கு தூத்துக்குடியில ஒரு 2 நாளா. இதுல என்ன தெரியுமா, நம்ம அண்ணாத்த இந்த ரீல் போடுறாங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா இந்த நாம் தமிழர் கும்பலுக்கு? எப்ப சின்ன பசங்க ஏதோ பாட்டை பாடிக்கிட்டு அதுக்கு பாட்டுக்கு ஒரு ரீல் போடுங்க, நீங்க எதுக்கு ஏன் ரீலை போட்டு கொள்றீங்க? இந்த கேஜிஎஃப் படத்தெல்லாம் எடுத்தவர் கையில கிடைச்சா சீமான் மேல இருக்கிற மொத்த கோபத்தையும் நான் அவர் மேல காட்டுவேன். ஏன் தெரியுங்களா? ஏங்க அந்த படத்தை பாட்டை அந்த ஆளே 50 தடவை கேட்டிருக்க மாட்டாங்க. மொத்த கும்பலும் சீமான் கும்பல் தான் அந்த பாட்டை புறம் போட்டு தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கு. ஒரு கிளவியை கட்டி பிடிக்கிறாரு பாத்தீங்களா, கோடி கனவு அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பாட்டை அப்படிதான் ஆரம்பிக்குது, ஆரம்பிச்சிடறானுங்க. கிளவியை கட்டி பிடிச்சா எம்ஜிஆர் மாதிரி கோடி கனவு, ஒரு பொட்டலத்தை கொண்டு போய் கையில கொடுத்தா கோடி கனவு, தெருவுல போய் எங்க அண்ணன் அப்படி சிரிச்சா கோடி கனவு, அதுக்கு இடையில பேட்டி, அதுக்கு இடையில உருட்டு.
ஸோ எங்க எவன் அளவு வீட்லயும் போய் தான் உருட்டுவீங்களா? இந்த லட்சணத்துல மக்கள் எங்கடா முற்றுகையிட்டாங்கன்னா தூத்துக்குடியில அண்ணா நகர்ல 12வது தெருவுக்கு போய் ஏற்கனவே டோக்கன் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அங்க போய் கொடுப்போம்னு. எத்தனை டோக்கன்? 100 டோக்கன் சொல்லப்படுது, எத்தனை தெரியாது. 100 டோக்கன் கொடுத்துதான் சொல்லப்படுது. அதனால என்ன பண்ணிருக்காங்க, 100 பேர் தானே ஒரு சின்ன குட்டி யானையில பொருளை ஏத்திட்டு போயிட்டாங்க. போய் பார்த்தா அங்க நிறைய பேருக்கு தேவை இருக்கு. இவங்களுக்கு தெரியாதுல மக்களுக்கு, இவங்க தேவை குடிக்க மாட்டாங்க, போட்டோ எடுக்கிற லெவலுக்கு குடிச்சிட்டு கிளம்பிடுவானுங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியணும்ல. தெரியாதனால மொத்தமா கூட்டிட்டாங்க. கூடுன உடனே ஸ்லோவா போன நம்ம அண்ணன் சர்ன்னு எடுத்துக்கிட்டு வண்டியை கிளம்பிட்டாராம். ஏயான்னு கேட்டா, நாமளே குட்டி யானையில ஒரு 30-40 பேர் கொடுக்குற அளவுக்கு தான் பொருளை தூக்கிட்டு வந்திருக்கோம். இத்தனை கொடுத்துக்கு நம்ம எண்ணத்தை கொடுக்கறது, மொத்தமா வச்சு மக்கள் செஞ்சு முடிச்சிருவாங்க, கிடைக்காம போச்சுன்னா அதுல மாட்டக்கூடாது தம்பிகளா அப்படின்னு ஓடி இருக்காரு அண்ணன். விரட்டி மக்கள் போயிட்டு, இவெல்லாம் ஒரு மனுஷனாயா, கொடுத்த டோக்கனை கூட கொடுக்காம கிளம்புறான் அப்படின்னு டோக்கனை தூக்கி மூஞ்சில எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. குமுதம் எழுதின பிறகுதான் நமக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நம்ம என்ன இப்ப நேரா போய் பார்த்தோமா? ஆனா அண்ணங்க அடிக்கிற அடி இருக்குல்ல, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணனை பேட்டி எடுக்கிறாங்க. அண்ணன் அப்படியே உருகி சொல்றாரு. அந்த உருக்கமானதுக்கு எப்படி தெரியுமா போஸ்ட் கொடுப்பாரு? ஏய் அப்படிலாம் வீரவசம் இல்ல. நம்ம வடிவேலண்ணா அப்படியே யோசிச்சுக்கோங்க. நான்லாம் எதுக்காக செய்யறேன்? மக்கள் துயரும் போது செய்யாம நான் என்ன மத்தவங்க பாராட்டணும் நான் செய்யறேன்? மக்கள் துயரும் போது நம்ம பக்கத்துல நிக்கணும்ல. எப்பா துயரமே நீங்க தான், துயரமே நீங்க தான். ஏதோ சோத்து கூட இல்லாம இருந்துக்கிறோம். நீ வந்து உட்காந்துட்டு ரீல்ஸ் எடுக்கிற பாரு, 15 கேமராவை பின்னாடியே கூட்டிட்டு போற பாரு, 25 மொபைல்ல போட்டோ எடுக்கிற பாரு, போற இடத்தெல்லாம் பேட்டி ஒண்ணு எடுக்கிற பாரு. மக்களை ஒரு பொட்டலத்தை கொடுத்துட்டு ஒரு பேட்டி எடுத்தா அந்த மக்கள் இயல்பா என்ன சொல்லுவாங்க? பாவம் எங்க இருந்தோ வந்து கொடுக்குறாங்க, இவங்களே கெட்டது சொல்லணும். அதாவதுப்பா நீங்கெல்லாம் பெரிய யோக்கியன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படியே எடுத்து வந்து அதை போய் பாட்டை கிட்ட போட்டு வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு ஓட்டிடுறது. இந்த பொழப்புக்கு ஏற்கனவே போட்ல போறேன்னு வீல் வச்ச போட்ல போய் அசிங்கப்பட்டீங்களா, மறந்துட்டீங்களா? ஏயா வலது கை கொடுக்கறத இடது கை தெரியாம கொடுக்கணும்ன்றாங்க. நீங்க ஏன் போய் 4 பொட்டலத்தை கொடுத்துட்டு இந்த அலப்பறம் பண்ணிட்டு இருக்கீங்க? கடுங்கடுப்பா இருக்குங்க. அதுல பெரிய உருட்டு என்ன தெரியுங்களா? அண்ணன் உருட்டுனதுதான். அண்ணன் சொல்றாரு, மக்கள் எல்லாரும் என்ன பாக்குறதான் வர்றாங்க. ஏற்கனவே தம்பிங்க அப்படிதான் உருட்டிட்டு இருக்கான். அலை கடல் என திரண்டு வர்றாங்களாம் அண்ணனை பார்க்க. அண்ணனை எக்ஸிபிஷனா பார்த்துட்டு பார்த்துட்டு போறதுக்கு. ஏன்டா அவன் அவன் மாடு கண்டு செத்து போய், மனுஷன் செத்து போய், சோறு இல்லாம தண்ணி இல்லாம வீடு இல்லாம நொந்து போய் இப்பதான் தேறி வர்றாங்க. அங்க போய் ஏன் உருட்டுறீங்க? அண்ணனை பாக்குறதுக்கு அப்படியே கிளம்பி வர்றாங்க. அண்ணனே சொல்றாரு அதை. நானு வர்றேன்ல, இப்ப நான் நிவாரணம் கொடுக்கறதுக்கு வரும்போது மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? தம்பி நான் உன்கிட்ட நிவாரணம் வாங்க வரலப்பா, உன்னை ஒருத்த தடவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன்ப்பா.
வேணாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம். மனுஷனா இருந்தா அடுத்தவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கோ. இந்த கன்றாவியெல்லாம் எத்தனை முறை பார்க்க முடியும்? பா, உதவி செய்ய போய் முடியல சாமி. 58 கேமராவை எடுத்துட்டு போய் பிக் பாஸ் வீடு மாதிரி போற ஒரே கும்பல் நீங்க தான். ரொம்ப கேவலமா இருக்கு. நீங்க எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கிற சாவித்திரி அம்மாட்ட கத்துக்கணும் ஐயா. யாருன்னு கேக்குறீங்களா? ஒரு 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்கிற அம்மாயா. 10 பாத்திரம் தேய்த்து தன்னுடைய வாடகை செலவு எல்லாம் போக 1500 சேர்த்து வைப்பாங்கல்ல, அதுல ஒரு 5000 ரூபாய்க்கு பொருளை வாங்கி இங்க போய் நான் தூத்துக்குடியில கொடுக்க போறேன்னு சொல்றவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்து நானும் கொடுத்தேன்னு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அங்க வாங்கின பசங்க கேட்குறாங்க, ஏன் ஐயா நீங்களே 65 வயசுக்கு மேலாச்சு, உங்களுக்கு காசு தேவைப்படும், தனியா இருக்கிறீங்க, புள்ள குட்டி இல்லை, ஹஸ்பண்டும் இறந்து போயிட்டாரு, நீங்க தனியா இருக்கீங்க, பிரச்சனை ஆயிராத ஐயா. போங்கப்பா, உதவி செய்யத்தான் மனுஷங்க இருக்காங்கல்லப்பா. நான் கஷ்டப்படும் போதெல்லாம் எனக்கு எல்லாரும் உதவி செஞ்சாங்கப்பா, அவங்க கஷ்டப்படும் போது என்னால ஆன உதவிப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. இந்த அம்மா தான் சொன்னவங்க. நான் சீமான்கிட்ட கேட்குறேன், ஒரு 5000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு அம்மா யாருக்கும் தெரியாம அதுல ஒரு பங்கு எடுத்து கொடுத்துட்டு போறாங்க. நீங்க ஏன் அம்பிட்டு அலப்பறை பண்றீங்க? சரிங்க, இதுங்க அலப்பறை ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அம்மா நிம்மி வந்ததும் தெரியல போனதும் தெரியலங்க, அப்படி கப்சி பண்ணிருக்காங்க. போற இடத்தெல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு, மா நான் பிரதம மந்திரியோடைய வீட்டு கட்டித்தர திட்டத்தின் கீழே உங்களுக்கு வீடு கட்டித்தரேன், கவலைப்படாதீங்க, நாளைக்கே கட்டித்தர முடியாது, ஆனால் 2-3 மாசத்துல கட்டி தந்துடுறேன் அப்படின்னு உறுதிமொழி சொன்னதோட கலெக்டர் ஆஃபீஸ் போனாங்க, வந்தாங்க, 4 இடத்த சுற்றி பார்த்தாங்க, பேசாம கப்சிப்புன்னு கிளம்பிட்டாங்க. பத்திரிகையாளரும் சந்திக்கல, யாரையும் சந்திக்கல. அப்பதான் தங்கம் தென்னரசு போய் கொடுக்குறாரு 72 பக்கம் அறிக்கை. அம்மா இந்த இப்படிலாம் சேதாரம் ஆயிருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு, இவ்வளோலாம் மீட் பண்ணி இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இந்தாங்க கையில் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் விரிவா நீங்கள் எனக்கு அனுப்புங்க மிஸ்டர் தங்கம் தென்னரசு, நான் உடனே பிரைம் மினிஸ்டரை போய் பார்த்து தமிழ்நாட்டுக்காக ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. கேட்ட எனக்கே நெஞ்சு வலி வந்துச்சுன்னா தங்கம் தென்னரசுக்கு வந்திருக்குமா வராதா? தமிழ்நாடே நெஞ்சு வலி வந்து கிடக்குங்க. ஏமா முந்தா நாள் தானம்மா அந்த போடு போட்ட, இன்னைக்கு என்னம்மா பட்டுன்னு காலில் விழுந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. பாவம் அந்த அம்மாவை சொல்லி அனுப்பியிருக்காங்களாம்மா, லேசா கூட ஆரம்பிச்சிடாத, திரும்ப முதல்ல இருந்து வந்துருவானுங்க தமிழ்நாட்டில், அப்புறம் நம்ம சிக்கி சீரழியணும், மொத்தமாக உட்கார வச்சு ஆனாவில இருந்து நமக்கு பாடம் சொல்லி தருவாங்க, முடியலை விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க மேலிடம். அதனால அடக்கி வாசிக்கிறாங்க நம்ம அம்மா நிர்மலா. இது ஒரு பக்கம்னா, இந்த பிஜேபி காரங்களுக்கு மூளையே இல்லைன்றது உண்மைதாங்க. ஏய், நீங்க ஒரு பிளான் பண்றீங்க, யாராவது திமுக காரங்க வந்தாங்கன்னா வச்சு கிழிச்சிருங்க அப்படின்னு 2 பெண்களை செட்டப் பண்றீங்க, சரியா? அந்த பெண்களை செட்டப் பண்ணி யாரை திட்ட சொல்லணும்? திமுக வரும் காரங்க வரும்போது அனுப்பி திட்ட சொல்லணும். அந்த பெண்கள் போய் அதிமுக காரங்களை திட்டிக்கிட்டு கிடக்கு திமுகன்னு நினைச்சு. இப்ப நீ யாரையா செட்டப் பண்ணி அனுப்புற? நீ செட் பண்ணி அனுப்புறது கூட ஒழுங்கா அனுப்ப மாட்டியா? கேனத்தனமா தான் அனுப்புவியா? அவர் பார்த்தா உதயகுமார் முழிச்சுக்கிட்டு கிடக்குறாரு, என்னையா இது திமுக திட்ட மாதிரி நம்மளை திட்டிட்டு இருக்காங்கன்னு. பழைய மந்திரி உதயகுமார், திருமங்கலம் உதயகுமார் நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் அவர் வாட்டு நிக்கிறாரா, அந்த அம்மா வச்சு காடு காத்துட்டு இருக்கு. இப்ப புரியுதா உங்களுக்கு?
யாரு அதிமுக யாரு திமுகனே தெரியாம ரெண்டு பெண்களை கிளப்பி விட்டு இந்த கூமுட்ட வேலையா தான் செய்வீங்களா பிஜேபி? ஓட்டு பொறுக்கலாயா, மொத்தமா பொறுக்கிட்டு அலைஞ்சா அப்படித்தானே? ஐயோ. ஆனா ஒண்ணுங்க, அங்க நிர்மலா சீதாராமனை வாயடைக்க வச்சது ஒரு நிகழ்வு. என்ன தெரியுங்களா? நம்ம மா சுப்பிரமணியன் அவர்கள் என்னென்ன செஞ்சோம் அப்படின்றத பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்லியிருக்காரு. அதை கேட்ட பிறகு நிர்மலாமா கப்சிப்புன்னு ஆயிருக்காங்க. பத்திரிகையாளர்கிட்ட தைரியமா சொல்லுவாங்க, நீங்க சொல்லுங்க, மருத்துவ முகாம் போடாத ஒரு இடம் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நான் இப்பயே ஒரு மணி நேரத்துல போய் உங்களுக்கு காட்டுறேன் சொல்லுங்க. சவால் விட்டுருக்காரு பத்திரிகையாளர் மன்றத்துல. ஏன்னா இது வரைக்கும் 3000 கேம்ப்ஸ் நடத்திருக்கு. இது வரைக்கும் 7 நாள்ல 3000 கேம்ப். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு கேம்பும் ஒவ்வொரு ஊர்ல ரோட்லயே நடந்திருக்கு. ஏன்னா தெருக்குள்ள உள்ள வைக்கும் போது, கட்டடத்துக்குள்ள உள்ள வைக்கும் போது என்ன பிரச்சனை வருதுன்னா 10 பேருக்கு தெரியாம போயிருது. இது ஊர் முக்கு சந்திக்கிற தெருவுலே வச்சு மருத்துவ முகாம் நடத்தி, நடமாடுகிற மருத்துவ முகாம்கள் தனி. அது ஒரு நாளைக்கு 600 இந்த வேனுங்க, மருத்துவ வேனுங்க, நடமாடும் மருத்துவ முகாம் அது ஒரு தனியா நடந்திருக்கு 600 பெர் டேக்கு. இன்னொரு பக்கம் போய் மக்களை ஹாஸ்பிட்டல்ஸ்ல சேர்க்க, கொஞ்சம் சிவியரா இருக்கிறவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறது நடந்திருக்கு தனியா. இந்த நடமாடும் மருத்துவ முகாம்ல 4 பேர் கொண்ட ஒரு குழுவா இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் 600 பேர். இதுல என்னன்னா பத்திரிகையாளர்கள்ட்டே சவால் விட்டுருக்காரு மா சுப்பிரமணியன். நீங்க சொல்லுங்க, எங்கேயாவது நடக்கலன்னு சொல்லுங்க, ஒரு மணி நேரத்துல போய் பாத்துடலாம் அப்படின்னு இருக்காரு. அப்ப சொல்ற அளவுக்கு பக்கம் பக்கமா பிரிச்சு அத்தனை முகாம்களை நடத்தி மருத்துவ குழு ரொம்ப பக்காவா வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு மக்கள் பாராட்டுற அளவுக்கு வேலை பார்த்திருக்காங்க. இதுக்கு இடையில போய் இந்த ரெண்டு கும்பலும் முடியல சார்.